السلام عليكم ورحمة الله وبركاته. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما المؤمن إذا كان في الصلاة فإنما يناجي ربه أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற ஏகவல்லவனாம் அல்லாஹு தஆலாவிற்கு எல்லா புகழும். இந்த உலகிற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டு இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டாலும் நம்முடைய உள்ளங்களிலே என்றென்றும் குடிகொண்டிருக்கிற எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழுகிற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், அவுலியக்கால், நாதாக்கள், சுஹதாக்கள் மற்றும் இந்த அவையிலே குழுமி இருக்கிற நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் திருப்பொருத்தமும் கியாம நாள் வரை நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இச்சிறப்பு மிகு இரவிலே நாம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்தமைக்கு அவனுக்கு முதற்கடன் நன்றியாக நாம் தெரிவிப்பது மிகப்பெரிய கடமை. காரணம், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது அல்லாஹு தாலாவிடத்திலே ஷைத்தான் வாதிட்டு சென்ற ஒரு விஷயம் என்னவென்றால், உன்னால் படைக்கப்பட்டிருக்கிற, அதாவது உயர்ந்து நிற்கிற நெருப்பிலிருந்து என்னை படைத்தாய், ஆனால் கீழே விழும் மண்ணிலிருந்து மனிதர்களை படைத்தாய், அந்த படைப்பினங்களை நான் வழிகெடுத்தே தீருவேன் என்று அல்லாஹ்விடத்திலே போட்டி போட்டு சென்று இந்த உலகத்திலே வழிகெடுத்து கொண்டு ஒரு பக்கம் இருந்தாலும், அவனுடைய வழிகேடுதலுக்கும் அவனுடைய ஊசலாட்டத்திற்கும் இணங்காமல் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக நாமெல்லாம் இங்கு கூடியிருக்கிறோமே, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ்வினுடைய ஒரு தேர்ந்தெடுப்பில் நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோமே, அதற்காக முதற்கடன் நன்றியாக அல்லாஹு தாலாவிற்கு நாம் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எண்ணற்ற நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். இந்த நபிமார்களில் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சிறப்பை கொடுத்திருக்கிறான். நபிமார்களை வரிசைப்படுத்துகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயர்ந்த நபியாக அல்லாஹு தாலா படைத்து இந்த உலகத்திற்கு தன்னுடைய உம்மத்தை நேர்வழிப்படுத்துவதற்காக அனுப்பி வைத்தான். அதே போன்று நபிகளாருக்கு மட்டும்தான் தனிப்பட்ட சிறப்பையும் கொடுத்து வைத்திருந்தார். அந்த சிறப்புகளில் ஒன்றுதான் அற்புதங்கள் செய்வது. எப்போதெல்லாம் நபிமார்கள் மிகவும் வேதனைப்பட்டு கஷ்டப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் அல்லாஹு தாலா நபிமார்களின் மூலமாக மோஜிசாத் என்று சொல்லப்படுகிற அற்புதங்களை வெளிப்படுத்தி காட்டுவான். அல்லாஹு தாலா தன்னுடைய நபிமார்களை ஆசுவாசப்படுத்துவதற்கு, மன நிம்மதி அடைவதற்கு, நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக, நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்பவனாக, நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா தன்னுடைய ஆற்றலை நபிமார்களின் மூலமாக மோஜிசாத் என்று சொல்லப்படுகிற அந்த ஆற்றலை அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி காட்டுவான். நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று வெளிப்படுத்தி காட்டுவான். அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்து விட்டார்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தன்னுடைய சிறிய தந்தை இறந்து விட்டார்கள், இன்னொரு பக்கம் தாயிஃப் நகரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லடிப்பட்டு மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். இப்படி வரிசையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனது மிகவும் கனக்கின்ற அளவிற்கு உண்டான நிகழ்வுகளை ஒரு மருந்து இடுவதை போன்ற நிகழ்வுகளுக்கு மருந்து இடுவதை போன்று அல்லாஹு தாலா என்ன பண்றான், தன்னுடைய அடியான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திப்பதற்காக இந்த உலகத்திலிருந்து மிஅராஜ் என்ற பயணத்தை அல்லாஹு தாலா உருவாக்குகிறான்.
சந்திக்க ஏற்பாடுகளை செய்கிறான். இப்போது நாம் மேராஜுடைய பயணத்தை இன்ஷா அல்லாஹ் வரிசையாக பார்ப்போம். இது எதற்காக மேராஜ் சென்றார்கள், அங்கு என்ன நடந்தது, என்ன நிகழ்வுகள் நடந்தது, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வருஷ வருஷம் இமாம்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க, இது எப்படி நடந்தது என்றெல்லாம் உங்களுக்கு விளக்கங்கள் தெரியும். இருந்த போதிலும் நூறு நாளா நூறு என்று சொல்வார்கள். ஒரு மனிதன் ஒழுக்கு மேல் ஒழு செய்தால் அதற்கு பேர் நூறு நாளா நூறு. மாலை மறுமை நாளையிலே, கியாமத்து நாளையிலே மனிதனுடைய முகம், கை எல்லாம் பளபளன்னு இருக்கும். என்ன என்று கேட்டால் அப்பொழுது சொல்வார்கள், ஒழு செய்த இடமெல்லாம் மின்ன ஆரம்பிக்கும், வெண்மையாக இருக்கும். இதற்குத்தான் சொல்வார்கள், மீண்டும் மீண்டும் ஒழு செய்தால் நாளை மறுமை நாளையில அல்லாஹு தாலாவிடத்திலே மிகவும் ஒளிமிக்கதாக நம்முடைய கைகளும் நம்முடைய முகமும் இருக்கும் என்று. அதே போன்று நாம் அடிக்கடி இந்த விஷயங்களை கேட்கும் பொழுது நம்முடைய தக்குவா உறுதிப்படுகிறது. அதன் அடிப்படையிலே கேட்கப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நாம் சொல்லுகிற விஷயத்தை அப்படியே பின்பற்றி வாழ்கிற நன்மக்களாக நாம் அனைவரும் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வருடா வருடம் இது அமைக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹு தாலா நியமிக்கிறான். மேராஜ் செய்வதற்காக அல்லாஹு தாலா நியமிக்கிறான். எப்படிப்பட்ட இது சிறப்பு இந்த இரவு, மேராஜுடைய இரவு. நபிமார்கள் இமாம்கள் வகைப்படுத்துகிற பொழுது லைலத்துல் கதிர் இரவை விடவும் மிகச் சிறந்த இரவாக இந்த மேராஜுடைய இரவை சொல்லுகிறார்கள். நாம கேள்விப்பட்ட நமக்கு ஒன்று தோணலாம், அல்லாஹு தாலா நேரடியாகவே லைலத்துல் கதருடைய இரவு வந்து சிறப்புன்னு சொல்லிட்டான, அந்த இரவில் ஒருவர் நின்று வணங்கினால் 1000 மாதம் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது என்று சொல்லி நேரடியாகவே சொல்லிட்டான, இது எப்படி மேராஜுடைய இரவு எப்படி மிகச்சிறந்த இரவாக முடியும் என்றெல்லாம் உங்களுக்கு கேள்விகள் தோணும். ஆனால் இமாம்கள் இதற்கு விளக்கம் சொல்லுகிற பொழுது, நீங்கள் ஒரு மனிதன் அல்லாஹு தாலாவை பார்க்க வேண்டும் என்றால் அவன் முதலில் அமல் செய்ய வேண்டும், அமல் செய்ய வேண்டும். இந்த அமலுக்கான பரிசு எது, அமலுக்கான அந்தஸ்து எது? ஒருவன் மேராஜுடைய இரவிலே அல்லாஹு தாலாவை வணங்குகிறான், அதே போன்று லைலத்துல் கதருடைய இரவிலே அல்லாஹு தாலாவை வணங்குகிறான். இது எதற்காக? இந்த வணக்கம் எதற்கு? 1000 இரவை விட, 1000 மாதத்தை விட மிகச் சிறந்த ஒரு மாதமாக அந்த லைலத்துல் கதருடைய இரவை சொல்லுகிறானே, இப்படிப்பட்ட ஒரு சிறந்த இரவு, இதற்கான பரிசு என்னவென்று பார்க்கும் பொழுது, இதற்கான தீர்வு என்னவென்று பார்க்கும் பொழுது, இதற்கு என்ன நாம் எதிர்பார்க்கிறோம்? இவ்வளவு அமல்கள் செய்தோம் என்றால் எதற்காக நாம் அமல்கள் செய்கிறோம்? தொழுகிறோம், அல்லாஹ்வை வணங்குகிறோம், திக்ருகள் செய்கிறோம், தஸ்பீகள் செய்கிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், தர்மம் செய்கிறோம். இவைகளெல்லாம் எதற்கு? இதற்கான மூலதனம் என்ன? இதற்கான பரிசு என்னவென்று பார்க்கிற பொழுது இவைகள் அனைத்துமே அல்லாஹு தாலாவை பார்க்குவதற்காகத்தான்.
இவைகள் அனைத்துமே அல்லாஹு தாலாவை பார்க்குவதற்காகத்தான். அல்லாஹு தாலா சொல்லுகிற பொழுது, ஒமன் கான எர்ஜு லிகா ரப்பிஹி, என்னை சந்திக்க வேண்டும் என்று எந்த மனிதராவது என்னை சந்திக்க வேண்டும் என்று என்னிடத்தில் பேச வேண்டும் என்று எந்த மனிதராவது ஆதரவு வைத்தால் ஃபல் யாமல் அமலன் சாலிஹன், அவர் அதிகமான அமல்களை செய்து கொள்ளட்டும், நல்ல அமல்களை செய்து கொள்ளட்டும். இதன் காரணமாக அதனுடைய பரிசாக நாம் அவரை சந்திக்கக்கூடிய நேரிடும் என்று அல்லாஹு தாலா தன் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இதற்கான பரிசு அதுதான். அதன் அடிப்படையில் தான் இமாம்களும் சட்ட வல்லுநர்களும் லைலத்துல் கதருடைய இரவை விட மிகச் சிறந்த இரவாக இந்த மெஹராஜுடைய இரவை சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் இந்த இரவை இன்ஷா அல்லாஹ் மிகச் சிறந்த இரவாக பயன்படுத்த வேண்டும் என்ற அமல் செய்து அல்லாஹு தாலாவிடத்தில் அதிகமான பாவ மன்னிப்புகள் கேட்டு மிகச் சிறந்த இரவாக நாம் கழிக்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மெஹராஜ் இரவை பற்றி சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்துவம் கிடைக்கப் பெறுவதற்கு முன்பதாக மஸ்ஜிதுல் ஹராமிலே தூங்குகிறார்கள். மஸ்ஜிதுல் ஹராமில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபித்துவம் கிடைக்கப் பெறுவதற்கு முன்பதாக தூங்குகிறார்கள். நல்லா உறங்கிட்டு இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். உறங்கிட்டு கொண்டிருக்கும் பொழுது மூன்று நபர்கள், மூன்று மலக்குமார்கள் வருகிறார்கள். மூன்று மலக்குமார்கள் வந்து அங்க வந்து கேட்கிறாங்க, ஐயுகும் ஹுவ. இந்த ஒரு மலக்கு கேட்கிறாங்க, ஐயுகும் ஹுவ, இந்த மனிதர் யார் என்பதாக ஒரு மலக்கு கேட்கிறார். அதற்கு இன்னொரு மலக்கு சொல்கிறார், இன்னொரு நபர் சொல்கிறார், ஹுவ ஹைருஹும், இந்த மனிதர் தான் இந்த உலகத்திலே மிகச்சிறந்தவர், இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த மனிதர் என்று இன்னொரு நபர் சொல்கிறார். அதற்கு மூன்றாவது நபர் சொல்கிறார், ஹுது ஹைரஹும், இந்த நபரை நீங்கள் பிடியுங்கள், இந்த நபரை பிடிங்க என்பதாக சொல்றாங்க. அதோட அந்த கனவு முடிஞ்சிருச்சு. அதோடு அந்த கனவு முடிந்து விடுகிறது. இது நபித்துவம் கிடைக்க பெறுவதற்கு முன்பதாக கண்ட கனவு. பிறகு சிறிது காலங்கள் கழிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே மஸ்ஜிதுல் ஹராமிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு கனவு காணுகிறார்கள். இதே போன்று மூன்று நபர்கள் வருகிறார். மூன்று மலக்குமார்கள் வந்து அதே மாதிரியே கேட்கிறாங்க, இந்த மனிதர் யாரு? இதே மாதிரியே சொல்றாங்க, மிகச் சிறந்தவர் என்பதாக. முதலில் வந்தது நபித்துவம் கிடைக்க பெறுவதற்கு முன்பதாக. எதுக்கு வர்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தையும் அவர்களுடைய சிறப்பையும் தெரிந்து கொள்வதற்காக, இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவதற்காக வந்த அந்த மூன்று மலக்குமார்களும் வந்து கேள்வி கேட்டுட்டு அதோடு முடிச்சுட்டு போயிடுறாங்க. இரண்டாவது முறை வருகிற பொழுது இதே போன்று கேட்டுவிட்டு அவர்களை எழுப்பி, அந்த நபரை எழுப்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், அந்த மனிதருடைய கல்பை பிளங்கள், நெஞ்ச பிளங்க, இந்த தொண்டைக்குழியிலிருந்து நெஞ்சை பிளக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தவர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் ஜிப்ரீல் வந்திருக்கிறார் என்ற அடிப்படையிலே அச்சப்படவில்லை. கல்பை பிளக்கிறார்கள். பிளந்து அவர்களுடைய அந்த கல்பிலிருந்து ஏதோ ஒரு இரத்த கட்டியை போன்ற ஒன்றை எடுத்து சுவனத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற தாம்பூல தட்டு, தங்க தட்டு ஒன்று கொண்டுட்டு வந்திருக்காங்க. சுவனத்திலிருந்து கொண்டு வந்திருக்காங்க தங்க தட்டு. அந்த தட்டிலே வைத்து ஜம்ஜம் தண்ணியிலே கழுவுகிறார்கள் அந்த ஒரு இரத்த கட்டியை. அந்த இரத்த கட்டியை கழுவி விட்டு மீண்டும் அதை உள்ளே வைத்து விட்டு தைத்து விடுகிறார்கள். தச்சிட்டாங்க. தச்சதுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாயிடுறாங்க. சரியானதோட என்ன பண்றாங்க, அவர்களுக்கு கேட்கிறாங்க, திரும்பவும் கேட்கிறாங்க, இந்த மனிதர் யார், மிகச் சிறந்தவர் என்பதாக மீண்டும் சொல்லப்படுகிறது. ஐயுஹும் ஹுவ, இந்த மனிதர் யார், ஹுவா ஹைருஹும், மிகச் சிறந்தவர், ஹுது ஹைருஹும், இவரை பிடிங்க, பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு வராங்க. இப்படி ஒவ்வொரு நிகழ்வாக நடந்தேடுகிறது. அடுத்தபடியாக என்ன பண்றாங்க, அவங்களுக்கு கட்டளையிடப்படுகிறது. அல்லாஹு தாலா உங்களை வந்து அழைக்கிறான், அல்லாஹு தாலா பார்ப்பதற்காக உங்களை அழைக்கிறான் என்பதாக அவர்களுக்கு அழைப்பு வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்களுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். வந்ததோட இது வந்து புகாரி ஷரீஃப்ல இடம்பெற்றிருக்குது. 7517வது ஹதீஸ். இதையெல்லாம் சில பேர் ஏத்துக்கிற மாட்டாங்க. அதுக்காக தான் நான் அவ்வளோ ஆதாரத்தோட சொல்றது. காரணம் என்னன்னா, சில நபர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏதான் கனவுலே போயிட்டு வந்துட்டாங்க ரசூல்லா, இதெல்லாம் என்ன பெரிய அற்புதம், இதெல்லாம் அதுக்கு வருஷ வருஷம் கொண்டாடணுமா என்பதாக இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரசூல்லா கனவு கண்டாக்க இதுல என்ன சிறப்பு இருக்குது, ஏதோ தொழுகையை நமக்கு கடமை ஆக்கி இருக்கிறாங்க, இதுல என்ன சிறப்பு இருக்குது என்றெல்லாம் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் நான் முழுமையாக சொல்லுகிறேன். அதோட என்ன பண்றாங்க, நெஞ்சை பிளந்து அந்த இரத்த கட்டியை ஜம்ஜம் தண்ணியிலே தங்க தட்டிலே வைத்து கழுவி மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்திலே வைத்து விட்டு அப்படியே தைத்து விட்டு மூடி விடுகிறார்கள். மூடினதோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கட்டளையிடுறாங்க, புராக் வாகனத்தை வர சொல்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நிற்கிறாங்க. புராக் வாகனம் கொண்டு வரப்படுகிறது. இது எல்லாமே மஸ்ஜிதுல் ஹராம்ல நடக்குது. மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து பைத்துல் முகத்தஸுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்றாங்க. இதெல்லாம் ரசூல்லா மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து பைத்துல் முகத்தஸுக்கு போறதுக்காக ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. புராக் வாகனம் கொண்டுட்டு வராங்க. அந்த புராக் வாகனம் எப்படி இருக்கும்னா, இரண்டு ரெக்கைகள், குதிரையை போன்ற அமைப்பு, இரண்டு ரெக்கைகள் வைத்திருக்கு, அவ்வளவுதான் அந்த புராக் வாகனத்துடைய அமைப்பு. இந்த புராக் வாகனம் சாணங்கள் போட்டு எல்லாம் பூட்டப்படுகிறது. எல்லாம் கட்டி பூட்டி வந்ததுக்கு அப்புறம் அந்த புராக் வாகனம் பயப்படுது.
அப்போ வந்து கேட்குறாங்க, எதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, புறாக்கு வாகனமே எதுக்கு பயப்படுறா? வேர்வை ஊத்துது உன்னுடைய உடம்பிலிருந்து வேர்வை சொட்டி கொண்டிருக்கிறது, எதற்காக பயப்படுகிறாய் என்பதாக சொல்லிவிட்டு அப்ப சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த உலகத்திலேயே இவரை விட மிகச் சிறந்த மனிதரை நீ ஏற்றிக்கொண்டு செல்லவே மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரை நீ சவாரி, சிறந்த மனிதரை நீ ஏற்றிக்கிட்டு சுமக்க இருக்கிறாய், அதனால் நீ பயப்படாத என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த புராக் வாகனத்துக்கு ஆறுதல் சொன்னாங்க. இருந்த போதும் அதுக்கு பயம், நடுக்கம், நம்ம முதுகுல யாரோ ஏற போறாங்களே, மிக சிறந்த மனிதர்கள்னு சொல்றாங்களே, யாரா இருக்கும் என்பதாக மிகப்பெரிய ஒரு தயக்கத்திலேயும் பயத்திலேயும் என்ன பண்றாங்க, அந்த புராக் வாகனம் இருந்துகிட்டு இருக்கு. இதே நிலைமையில என்ன பண்றாங்க, கூட்டிட்டு வராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த புராக் வாகனத்துல அந்த மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சேர்ந்து அழைத்து கொண்டு வருகிறார்கள். அழைத்து கொண்டு வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஒரு மரத்தை பார்த்து இந்த இடத்துல தொழுகுங்கள் யா ரசூலல்லாஹ். ஒரு மரத்தை பார்த்து சொல்றாங்க, ரசூலுல்லாஹை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த இடத்தில் நீங்கள் தொழுகுங்கள், ஒரு பேரிச்சம்பழ மரம் இருக்குது, இந்த இடத்தில் நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுகிறார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் பணிப்பிக்கப்பட்டேன், சல்லு, நீங்கள் தொழுகுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சல்லைத்து, நான் தொழுதுட்டேன். உடனே நான் எந்த கேள்வியும் கேட்கல, என்ன ஏதுன்னா கேட்கவே இல்லை, உடனே நான் தொழுது விட்டேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கட்டளை இட்டார்கள், உடனே நான் தொழுது விட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இதெல்லாம் சொல்லி காட்டுறது ரசூலுல்லாஹ். நான் தொழுது விட்டேன். தொழுது விட்டு சிறிது கொஞ்ச தூரம் வந்ததுக்கு அப்புறம் கேட்குறாங்க, இது என்ன பேரிச்சம்பழம் இருக்குதே, என்ன ஏதுன்னு யார்கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. உங்களை நான் தொழுக சொன்னா ஒரு பேரிச்ச மரம் பக்கத்துல இறங்கி நின்று தொழுக சொன்னா இல்லையா, இந்த பேரிச்ச மரம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. லா அதிரி, ஆனா அரஃப், எனக்கு தெரியாது, அல்லாஹு ஆலம், அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதோட அப்ப சொல்றாங்க, இதுதான் யஸ்ரிபு, மதீனா மாநகரம், ஹிஜரத் செஞ்சு போவீங்களா இல்லையா, அந்த இடம் இதுதான் யஸ்ரிபு, மதீனா மாநகரத்திலே நீங்கள் தொழுதீர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்தார்கள். அடுத்தபடியாக சிறிது தூரம் அழைத்து செல்கிறார்கள். இதெல்லாம் ஒரு சின்ன இரவுல தான் நடக்குது. அந்த ஒரு செகண்ட் தான், ஒரு செகண்டுக்குள்ள அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி காட்டுற எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அறிவெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத இந்த விஷயத்தை எப்படி இந்த ஒரு செகண்ட்ல நடந்துச்சு, ஆச்சரியமான விஷயம். அதனாலதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுதே சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி, என்னுடைய அடியான எழுத்து இருக்கிறண்டா, கூப்பிட்டு இருக்கிறண்டா, இலல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து அக்ஸா வரைக்கும் மிக சொற்பமான இரவிலே, அந்த சொற்பமான நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் இழுத்து சென்றேன். இதற்காக சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் தஆலா என்று சொல்லி காட்டுறான் அல்லாஹ். இதற்காக சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதர் எவ்வளவு வேகமாக போயிருப்பாங்க, அல்லாஹு தாலா எவ்வளவு விரைவாக அவர்களை கொண்டு செலுத்தி இருப்பான் அந்த இடத்திற்கு. அதற்காகத்தான் அல்லாஹு தாலா அந்த இடத்துல சுப்ஹானல்லாஹ் ஆச்சரியத்தை உண்டாக்கக்கூடிய வார்த்தையை அங்கு பயன்படுத்துகிறான். அடுத்தபடியாக என்ன பண்றாங்க, கூட்டிகிட்டு போறாங்க. கூட்டிகிட்டு போனதோட இன்னொரு ஒரு இடத்துல போனதோட அங்கேயும் ஒரு 2 ரக்கா தொழுவ சொல்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இங்கே 2 ரக்காத்து தொழுவுங்கள் யார சொல்லலாம் என்பதாக சொன்னதோட திரும்பவும் கேட்கிறாங்க, இது என்ன இடம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. இதற்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் திரும்ப அவங்களே பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ்வும் பேசிக்கொண்ட இடம். இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமும் அல்லாஹ்வும் பேசிக்கொண்ட இடம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு விளக்கம் சொல்றாங்க அந்த இடத்தை பார்த்துட்டு. அதற்கு அடுத்தபடியாக இது எல்லாமே பைத்துல் முகத்தஸுக்கு இடையில நடக்கிற சம்பவம். இன்னும் வானத்துக்கு மேலையெல்லாம் போகல, மஸ்ஜிதுல் ஹராமுக்கு பைத்துல் முகத்தஸுக்கு இடையில. அடுத்தபடியாக மூணாவது இடத்துல தொழுவுறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபி பிறந்த இடத்துல தொழுவுறாங்க. அப்பவும் கேட்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இது என்ன இடம் தெரியுமா என்பதாக கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லா அதிரி, எனக்கு தெரியாது, அல்லாஹு ஆலம், அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது என்பதாக சொல்லி விடுகிறார்கள். இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த இடம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதற்கும் விளக்கம் கொடுக்கிறார்கள். போனதோட போய்கிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிற பொழுது 3 பானங்கள் கொடுக்கப்படுகிறது. வழியிலேயே சென்று கொண்டிருக்கும் பொழுது 3 பானங்கள் கொடுக்கப்படுகிறது. ஒன்று பால், இரண்டாவது தேனு, இரண்டாவது மது, மூன்றாவது தண்ணீர். மூன்றும் கொடுக்கப்படுகிறது. இதை நீங்கள் தேர்ந்தெடுத்து குடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிப்பிக்கப்படுகிறது. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, பார்த்துட்டு தண்ணியை எடுக்கல, மதுவையும் எடுக்கல, பாலை எடுத்து குடித்து விடுகிறார்கள். பாலை எடுத்து பசி தீர்ற அளவுக்கு எவ்வளவு வந்திருக்குதோ அந்த பாலை எடுத்து குடிச்சிடுறாங்க. குடித்ததோட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இயற்கையான மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள், நீங்கள் இயற்கையான பானத்தை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள், இயற்கையான மார்க்கத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள், சிறந்ததை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்பதாக அந்த இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு மீண்டும் அவங்கள கூட்டிட்டு போறாங்க. சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு மூதாட்டி என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க ரசூலுல்லாவை, இங்க வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு மூதாட்டி அழைக்கிறார்கள், இந்த இடத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க அவங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டாம், நீங்க பாட்டுக்கு வந்துருங்க, எந்த பதிலும் சொல்ல வேண்டாம் அவங்களுக்கு, நீங்க உங்களுடைய வேலையை நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டு நம்ம வந்து போயிட்டே இருப்போம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொன்னதோட ரசூலுல்லாஹ் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அந்த மூதாட்டியை பார்த்துக்கிட்டே வந்துகிட்டே இருங்க, வந்துட்டாங்க. பிறகு இன்னொரு ஒரு நபர் கூப்பிடுகிறார். வந்துகிட்டு இருக்கும் போது இன்னொரு ஒரு நபர் கூப்பிடுகிறார். அந்த நபரையும் பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த நபருக்கு நீங்க பதில் சொல்லாதீங்க, நீங்களும் வந்துருங்க, அந்த நபரை கண்டுக்கிறாதீங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை என்னமோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு போவோம் என்பதாக அந்த நபரிடமும் எந்த விதமான பதிலும் கொடுக்கவில்லை, வந்துட்டாங்க. வந்ததோட அடுத்தபடியாக உள்ள நுழைய போறாங்க. எங்க? பைத்துல் முகத்தஸுக்கு நெருங்கிடுறாங்க. ரசூல்லா பைத்துல் முகத்தஸுக்கு நெருங்கிட்டாங்க. மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து பைத்துல் முகத்தஸ் வந்தாச்சு. வந்ததோட அங்கே சில நபர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறார்கள், கூப்பிடுறாங்க. மஹாதா மஹாதா ரசூல்லாவை கேட்குறாங்க, இந்த மூதாட்டிலாம் யாரு என்னன்னு போக சொன்னாங்களா இல்லையா? ரசூல்லா யாரையும் கண்டுக்கிறாம வந்துருங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அவங்கள பத்தி ரசூல்லா கேட்குறாங்க. நீங்க வர்ற வழியில ஒரு மூதாட்டி ஒரு ஆணு ரெண்டு பேர் நின்றாங்களே, மஹாதர் ரஜுல், இந்த மனுஷன் யாரு, இவங்கெல்லாம் யார் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிற பொழுது அவங்க சொல்றாங்க, அந்த பெண்மணி யாரு தெரியுமா? அந்த மூதாட்டி உங்களுடைய உம்மத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வயதினுடைய அந்த அளவுக்கு உண்டான ஒரு மூதாட்டி தான். அந்த மூதாட்டியை பார்த்தா நீங்க அந்த மூதாட்டி எவ்வளவு நாள் இன்னும் உயிரை இருப்பாங்க? ஒரு மூதாட்டியை பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்லுவோம், இந்த அவங்க எத்தனை நாள் உயிரோட இருப்பாங்கன்னா இன்னும் சொற்ப நாள்கள் மட்டும்தான் அவங்க உயிரோட இருப்பாங்க என்பதாக நம்ம சொல்லுவோம். அந்த அளவிற்கு தான் உங்களுக்கும் அந்த நீங்க உங்களுடைய நபித்துவத்திற்கும் அந்த கியாமத் நாளுக்கும் நெருக்கமான நாள் இருக்கிறது. அதனால நீங்க வந்து அந்த மூதாட்டியை கண்டுகொள்ளாம நீங்க வந்துருங்க. இன்னொரு நபர் ஒருவர் அழைத்தாரா இல்லையா? இந்த நபர் யார் என்று கேட்கிற பொழுது இவன் தான் இப்லீஸ், உங்களுடைய வழிகெடுக்குவதற்காக கூப்பிட்டான். அதற்காக தான் நான் சொல்லிட்டேன், என்ன சொன்ன, அவன் பக்கம் திரும்பி விட வேண்டாம், வந்து விடுவோம் என்பதாக நான் அழைத்து கொண்டு வந்து விட்டேன், இதுதான் காரணம் என்பதாக. அடுத்தபடியாக என்ன பண்றாங்க, பைத்துல் முகத்தஸ் உள்ள போறதுக்கு முன்னாடி எப்படி முதலில் பானம் 3 பானங்கள் கொடுக்கப்பட்டதோ அதே போன்று பைத்துல் முகத்தஸுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி பானம் கொடுக்குறாங்க. 2 கொடுக்குறாங்க. என்னண்டா பால், இன்னொன்னு தேனு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பாலை இங்கும் பாலை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, தேனை தேர்ந்தெடுக்கவில்லை, பாலை எடுத்து குடித்து விடுகிறார்கள். அப்ப சொல்றாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் அதே தான் சொல்லுகிறார்கள், மீண்டும் நீங்கள் இயற்கையான மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள்.
முதல்ல நீங்க தண்ணியை தேர்ந்தெடுத்திருந்தா நிச்சயமாக ஃபர்ஸ்ட் முதல்ல கொடுக்கும்போது மூன்றை கொடுத்தான் அல்லாஹ் தாலா, மூன்றை கொடுக்க சொல்லி கட்டளையிட்டான். இந்த மூன்றில் ஒன்றில் நீங்கள் பாலை தேர்ந்தெடுத்தீர்கள். நீங்கள் மதுவை தேர்ந்தெடுத்தால் உங்களுடைய உம்மத்தார்கள் மதுவின் பக்கம் சீரழிந்திருப்பார்கள். தண்ணீரை குடித்திருந்தால் உங்களுடைய உம்மத்து தண்ணீரின் மூலமாகவே மொத்தமாக அழிந்திருக்கும். நீங்கள் பாலை தேர்ந்தெடுத்ததால் நீங்கள் இயற்கையான மார்க்கத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். உங்களுடைய சமுதாயமும் சிறந்த முறையில் இருக்கும் என்பதாக அன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படி சொல்லி காட்டினாங்க. அதே மாதிரி இதுக்கு அப்படியே சொன்னாங்க, நீங்கள் பாலை தேர்ந்தெடுத்தீர்கள், இங்கும் நீங்கள் இயற்கையான மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டினார்கள். சரி
அப்படியே திருப்புங்க, திரும்பினா சரியா வந்துடும்.
சரி,
இதிலே பாங்க சொல்லாம்ல.
ரிங்கு அப்படியே தூக்கி அப்படி போடுங்க.
திருப்பிக்கிட்டு சொல்லுங்க.
ரிங்கு அப்படியே தூக்கி அங்கிட்டு மடக்கி விடுங்க, அவ்வளோதான்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு.